திருச்செங்கோடு பகுதியில போதையில இருசக்கர வாகனத்துல வேகமா வந்து வழுக்கி விழுந்த அண்ணன் தம்பிய தூக்கிவிட போன ஊர்காவல் படையை சேர்ந்த ரெண்டு காவலர்களை அண்ணன் தம்பி அடிச்சு உதைக்கக்கூடிய வீடியோ ஒண்ணு வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. உதவி செய்ய போன ஊர்காவல் படையினருக்கு இப்படி ஒரு உபத்திரம் நடந்திருக்கு. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகர் பகுதியை சேர்ந்தவங்க ஊமையன் அப்படின்ற விஜயன், இருபத்தி நான்கு வயதாகுது. இவருடைய அண்ணன் தாமரை கண்ணன் இருபத்தி ஆறு வயதாகுது. பூக்கடையில ரெண்டு பேருமே வேலை செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் அண்ணா சிலை பக்கத்துல இவங்க இருசக்கர வாகனத்துல வேகமா வந்ததா கூறப்படுது. இவங்க குடிபோதையில் இருந்ததாகவும் சொல்லப்படுது. மழை பெஞ்சதால சாலை முழுக்க தண்ணீர் இருந்ததால சாலை வழுக்கிற நிலையில இருந்திருக்கு. இவங்க வேகமா வந்து வாகனத்தை இயக்குனதால சாலையில இந்த வாகனம் வழுக்கி இருந்திருக்கு. இதனால ரெண்டு பேருமே கீழே விழுந்திருக்காங்களாம். அப்போ அங்க பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்த ஊர்காவல் படையை சேர்ந்த நரேந்திர அர்ஜுன், முகிலன் அப்படின்ற ரெண்டு பேரும் அவங்கள தூக்கி விட போயிருந்திருக்காங்களாம். தூக்கி விட போனவங்களை காலால எட்டி உதைச்சு தாக்கி இருந்ததா சொல்லப்படுது. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஊர்காவல் படையினர் ரெண்டு பேரை தாக்குனதா சொல்லப்படக்கூடிய நிலையில தான் அது தொடர்பான வீடியோ இப்ப வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. இது தொடர்பா திருச்செங்கோடு போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த சம்பவத்தால அந்த பகுதியில பெரும் பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருந்திருக்கு.